அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் ஐந்து. சுருக்க உரை ரெ விஜயலட்சுமி.
அன்பின் வணக்கம். தேன்கூட்டில் நம்ம தொடர்ந்து leo tolstoy எழுதிய போரும் அமைதியும் இல்லைன்னா போரும் வாழ்வும், war and peace அப்படிங்கிற நாவலை தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். இதில் இது வரைக்கும் நம்ம வந்து புத்தகம் ஐந்து, அதாவது part one, part two, part three, பகுதி ஒன்று, இரண்டு, மூன்றில் முதல் பகுதியினுடைய ஐந்தாவது புத்தகத்தை நம்ம வந்து நிறைவு பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த அஞ்சு புத்தகத்துக்கும் நம்ம தனித்தனியாக சம்மரி கொடுப்போம் எப்பயுமே. இதில் முதல் புத்தகத்தோட சம்மரி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஒன்று, இரண்டு, மூன்று, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒன் டூவை ரிவைஸ் பண்ணிக்கலாம். அப்போ அஞ்சு ஈஸியாக இருக்கும். முதல் புத்தகத்தில் என்ன பார்த்தோம்? அஞ்சு குடும்பங்களை அறிமுகப்படுத்தணும், ஒரு பார்ட்டி, அங்கே ஒவ்வொருத்தரோட கேரக்டர்ஸ் யார், என்ன ஏது, ஆனா பாவ்லாவ்னாவோட பார்ட்டியில் வந்து போரிஸ் யார், அதாவது அஞ்சு குடும்பங்கள் யாருன்றதை அறிமுகப்படுத்தணும். So Kuragin family, Rostov family, இது மாதிரி ஒவ்வொரு ரஸ்டோவ் அங்கே வர மாட்டாங்க, குராகின் ஃபேமிலி அறிமுகப்படுத்தியிருப்போம், ட்ருபெட்ஸ்காய் ஃபேமிலி அறிமுகப்படுத்தியிருப்போம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா அங்கேருந்து சொல்லும் போது பொல்கான்ஸ்கி ஃபேமிலி பற்றி பேசியிருப்போம். இதெல்லாம் நமக்கு நடந்திருக்கும். ஸோ அப்புறம் வந்து ரஸ்டோன்னு ஒரு ஃபேமிலி இருக்கும். இது எல்லா குடும்பங்களோடைய ஐந்து குடும்பங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் முதல் புத்தகம். ரெண்டு, அப்போ வந்து வார் பற்றி பேச மாட்டோம், அதாவது போரை பற்றின பேச்சு இருக்காது. இங்கேருந்து மிக முக்கியமாக நம்ம யாரெல்லாம் கிளப்பி விடுவோம் போருக்குன்னா, நிக்கலஸ் நிக்கலஸ் ரஸ்டோ போவார், போரிஸ் ட்ருபெட்ஸ்காய் போவார், அதுக்கப்புறம் இவங்க ஆண்ட்ரூ பொல்கான்ஸ்கி போவார். அவர் தம் தன்னோட மனைவியை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு போவார். இவங்க மூணு பேர் தான் இங்கேருந்து போர்க்களத்துக்கு கனெக்ட் ஆவாங்க. ஸோ இரண்டாவது புத்தகத்தில் போர்க்களத்தில் என்ன நடக்குது, ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் வந்து இவ்வளோ பெரிய கோமகன்களாகவும் இளவரசர்களாகவும் இருக்கக்கூடியவங்க போர்க்களத்தில் எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களோட மனநிலைமை என்ன, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, அங்கே இருக்கக்கூடிய சில அதிகாரிகள், புதுசாக சில அதிகாரிகள் பற்றி தெரிய வரும், குட்டுஜோவை பற்றி தெரிய வரும், நம்மளோட படை வந்து நெப்போலியனை எதிர்த்து எப்படி செயல்பட்டுருக்கு, ருஷ்ய படைக்கும் பிரெஞ்சு படைக்கும் நடக்கக்கூடிய போர் பற்றி தான் இது பேசுது. இதெல்லாம் இங்கே பேசுவோம். இங்கே சில சில நெஸ்வைட்ஸ்கி அந்த மாதிரியான ஆட்கள், அப்புறம் இங்கே கரடி சண்டை போட்ட அனட்டோல், இவங்கெல்லாம் திரும்ப வருவாங்க. அவங்கள பற்றிலாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். டெனிசோன்னு ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுப்போம், டெலியானின் பற்றி தெரிஞ்சுப்போம். இந்த மாதிரியான கேரக்டர்ஸ், அதாவது போர்க்களத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை பற்றி இருந்தால் இரண்டாவது புத்தகம். அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள், அங்கே ஆற்றுப்பாலம் தகர்ப்பு நடக்கும், அங்கே ஒரு வீரன் எப்படி இருக்கான், ஒரு ஒரு பயந்தாங்கோலி எப்படி இருக்கான், ஒரு கோழை எப்படி இருக்கான், போர்க்களத்தில் வந்து உண்மையாகவே வீரர்கள் வந்து ஒரு சேன் இப்போ சக்கரவர்த்தியை பார்த்தோன்னே எப்படி உணர்ச்சி வசப்படுறாங்க, இதை பற்றி எல்லாம் வந்து இரண்டாவது புத்தகம் பேசியிருக்கோம். பிறகு மூன்றாவது புத்தகம் என்ன ஆகும் அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே வரும். இங்கே வாரும் பிறகு இங்கே போரும் பிறகு அங்கே நடக்கக்கூடிய அமைதியும் தானே கதையே. அதனால தான் அதை போரும் வாழ்வும்னு சொல்லலாம் அப்படின்றாங்க. வாழ்வு என்பது அமைதி மட்டும் இல்லை அப்படின்றத சில பேர் அதை போரும் வாழ்வும் அப்படின்றாங்க, சில பேர் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி போரும் அமைதியும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மூன்றாவது புத்தகத்தில் வந்து பியருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, வசேலியோடைய அவருடைய பயங்கர தந்திரத்தனம் அதை பற்றியெல்லாம் பேசுகிறோம். பிறகு பால்டெல்ஸில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அனட்டோலுக்கும் மேரிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, அங்கே ஒரு கல்யாணத்தை முடிச்சு இந்த கல்யாணத்தை முடிக்கலாம் அப்படின்னு அவர் வராரு. ஆனால் அது வந்து செட் ஆகாமல் போகுது, அவங்க வேணான்னு சொல்லிடுறாங்க. இந்த இந்த புத்தகத்தை என்ன நடக்குதுன்னா, மூணாவது புத்தகம் கொஞ்சம் போரும் கொஞ்சம் குடும்பமும் மாற்றி மாற்றி வரும். அப்படியே போர் முனைக்கு போயிடும். போர் முனையில் வந்து குட்டுஜோவோட படம் என்ன பண்ணிகிட்ருக்கு, அந்த அங்கே வந்து ஆஸ்திரிய சக்கரவர்த்தி ருஷ்ய சக்கரவர்த்தி இவங்களுடைய ஒற்றுமை எப்படி இருக்குது, அங் அங்கே நடக்கக்கூடிய யுத்தத்தில் வெற்றிகள் எப்படி பார்க்கப்படுது. ஒரு ஆஸ்திரிய படை தோற்று போயிடுது, அதனால் ஆஸ்திரிய சக்கரவர்த்தி இந்த அந்த வந்து அந்த வெற்றியை பெருசாக எடுத்துக்க மாட்டார். அங்கே வந்து ஒரு பெரிய ராஜதந்திரியை பிளைபின்னு சொல்லிட்டு ஒரு ராஜதந்திரியெல்லாம் சந்திப்பார், நம்ம இவர் ஆண்ட்ரூ சந்திப்பார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போகுது. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து குடும்ப வாழ்க்கையும் சொல்லுது. இப்போது போரில் நெப்போலியன் படை கிட்டத்தட்ட வெற்றி பெற்றாச்சு. ஏன்னா வெற்றி அப்படிங்கிறதுனா முழுமையான வெற்றிங்கிறத தாண்டி நம்ம படை வந்து, அதாவது இந்த கதைப்படி நம்ம ருஷ்ய படை பக்கத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம், படை பின்வாங்க ஆரம்பிக்குது. ஸோ ஒரு படை எப்பொழுது பின்வாங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா வெற்றியிலிருந்து விலகி செல்லும் பொழுது. அப்போ வெற்றியிலிருந்து விலகி செல்கிறது என்றால் அது தோல்வி தானே, அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இப்படி தான் எழுதியிருப்பார் டால்ஸ்டாயும். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து கடைசியாக அந்த மூன்றாவது புத்தகம் முடியும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, இவருக்கு அடிபட்டுரும், ஆண்ட்ரூக்கு அடிபட்டுரும். அதனால் அவர் வந்து பொழைச்சாரா இல்லையான்னு நமக்கு சொல்லாமல் மூன்றாவது புத்தகத்தை முடிச்சிருப்பாங்க. இப்போ நாலாவது புத்தகத்தில் என்ன வந்திருக்கும்னா, இங்கே நிக்கலஸ் தன்னோட வீட்டுக்கு வருவார். நிக்கலஸ்னால் யாருன்னா நமக்கு இந்த கதையில் ரெண்டு நிக்கலஸ் இருக்காங்க. ஒன்று நிக்கலஸ் பொல்கான்ஸ்கி, ஆண்ட்ரூவோட அப்பா, இன்னொருத்தர் நிக்கலஸ் ரஸ்டோ, நாங்கள் வந்து சோனியாவை லவ் பண்ணுற ஒரு கேரக்டராக காமிச்சோம் அவர். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வராரு. வீடே பயங்கர குதூகலமாக இருக்குது. போர்க்களத்திலிருந்து திரும்பி வர்ற ஒரு வீரனுக்கு வீட்டில் எவ்வளோ பெரிய மரியாதை இருக்கும். ஸோ அவர் வர்றாரு. அந்த பழைய காதெல்லாம் இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி அவர் நடந்துக்கிறாரு. சோனியாவும் தன்னோட காதலை மறைச்சிட்டு நடந்துக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய விஷயங்கள் என்ன, இப்போ இந்த விருந்து ஒன்று பெருசாக நடத்துவார். யார்? இலியா ரஸ்டோ, அதாவது நிக்கலஸ் ரஸ்டோவோட தந்தை. அதில் குட்டுஜோவ் தான் எல்லாத்துக்கும், அதாவது குட்டுஜோவ் வந்து ஒன்றுமே செய்யலை, அவர்னால தான் நம்ம வந்து நிறைய தோல்வியை தழுவணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் படையில் என்ன நடந்தது நம்ம அங்கேருந்து கதை பார்த்துருக்கணும். ஸோ ஊருக்குள்ளே எப்படி தகவல்கள் மாறி மாறி வருது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அங்கே பாக்ரேஷன் ஒருத்தர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நிக்கலஸை வந்து சக்கரவர்த்தி போய் பார்த்து நான் கலந்துக்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்டு வரதுக்கு அனுப்பி விடுவார். எப்படி ஒரு நாள் ஃபுல்லாக போயிடும், நம்ம கலந்துக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருப்பார்ல. அந்த பாக்ரேஷனை தான் இங்கே பயங்கரமாக கொண்டாடி அவர் தான் மிகப்பெரிய ஒரு வீரர் அப்படின்லாம் பண்ணுவாங்க. அதை அவர் ஏற்றுப்பாருன்ற மாதிரியெல்லாம் கதைகள் போயிட்டுருக்கும். இதுக்கு நடுவில் வந்து ஒரு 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 சின்ன ஒரு ட்ராமா ஒன்று ஓப்பன் பண்ணுவார்.
இந்த டோலக்காவ் இருக்கார்ல, அவருக்கும் பியரோட மனைவி ஹெலன், அதாவது இவருடைய இளவரசர் குராக்கின் இருக்கார்ல, அவருடைய வசைலி குராக்கின் அவருடைய பொண்ணு தான் ஹெலன். அந்த பொண்ணை தான் பியர் பெசூக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணுக்கும் டோலக்கா, டோலக்காவ் யாருன்னு உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும் எனக்கு, அந்த கரடி சண்டை போட்டார்ல அவர் தான். அவருக்கு கல்யாணம், அவர் இவர் க அவருக்கும் தன்னுடைய மனைவிக்கும் தவறான தொடர்பு இருக்கிறதாக தகவல் அவருக்கு வருது. அதனால் வந்து ஒரு விருந்தில் என்ன பண்ணிடுறாருன்னா, இப்போ இந்த இடத்துல நிக்கலஸும் டெனிசோவும் அந்த டோலக்காவும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க போர்க்களத்துலேருந்து வந்ததுக்கு பிறகு. இப்போ அவர் என்ன பண்ணுவார்னா டூயலுக்கு கூப்பிட்டுருவார். டூயல்னால் நான் சொன்ன மாதிரி சண்டை, ரெண்டு பேர்ட்டையும் துப்பாக்கி இருக்கும் இல்லைங்களா, அந்த சண்டை நடக்குது. அதில் வந்து சுட்டுடுறாரு, பியர் வந்து சுட்டுடுறாரு. ஆனால் அவருக்கு உயிர் போகல. இப்போ இதனால் வந்து மனைவி ரொம்ப டென்ஷன் ஆகி சண்டை போடுறாங்க. மனைவியை விட்டு பிரிஞ்சிடுறாரு. உனக்கு எனக்கு இனிமேல் சம்மந்தம் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைன்னு பிரிஞ்சிடுறாரு. பிரிஞ்சதுக்கு பிறகு இந்த இவருக்கு இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தேறி வரார். அடிபட்ட பிறகு டோலகோ கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வராரு. ஸோ தேறி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, இவர் வந்து சோனியாவை போய் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும் போது அங்கே ஒரு பிரச்சனை வருது, நிராகரிச்சிடுறாங்க. அதனால இந்த டோலோகோவை என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய சூதாட்டத்தில் இவரை சிக்க வச்சு, நிக்கலஸை சிக்க வச்சு, நிக்கலஸ் ரஸ்டோவை சிக்க வச்சு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துகிறாரு. அதில் ரொம்ப ட்ராமடைஸாக, ரொம்ப அழகான ஒரு ட்ராமாவாக, அதே சமயத்தில் மனுஷங்களுடைய கேவலமான எண்ணங்களை ரொம்ப தெள்ள தெளிவாக புட்டு புட்டு வைக்கிற மாதிரி எழுதியிருப்பார் டால்ஸ்டாய். அதே மாதிரி அதே வீட்டில் என்ன நடக்கும்னா, சோனியா மாதிரி குட்டி பொண்ணு ஒருத்தி இருக்காள், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நட்டாஷா. அந்த நட்டாஷா மேலே டெனிசோவுக்கு ஒரு விருப்பம் வரும். அதை சொல்லும் பொழுது கோமகள் பெரியவங்க இருக்காங்களா, அவங்க அம்மா, அவங்க கூப்பிட்டு ஒரு சின்ன குழந்தைட்டு போய் இப்படி சொல்லாமா அப்படின்னா அவரும் மனசு வருத்தப்பட்டு கிளம்பிடுறாரு. நிக்கலஸ் என்ன பண்ணுறாரு, இந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு போலந்தில் இருக்கக்கூடிய தன்னோட பட்டாளத்தை நோக்கி போகிறார். இது வரைக்கும் தான் நம்ம நான்காவது புத்தகத்தை பார்த்தோம். இப்போ புத்தகம் ஐந்து, பகுதி ஒன்று, புத்தகம் ஐந்து. இதுதான் அந்த புத்தகம். ரொம்ப சின்ன புக்கு, கதையும் வந்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக கொஞ்சமாக நகர்ந்திருக்கும். பெரிய கதையெல்லாம் இல்லை, ஏன்னா ஒரு பெரிய திருப்பு முனை இருக்குது. இப்போ பேர் மனைவியை விட்டு பிரிஞ்சதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, பீட்டர்ஸ்பர்க்குக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பி போகிறார். அந்த கிளம்பி போகிற வழியில் ஃப்ரீமேசன் சங்கம் அப்படின்னு, இந்த ஃப்ரீமேசன்னா என்ன நிறைய பேர் கேட்டீங்க. இது ஒரு கல்ட் குரூப். அதாவது அவங்களுக்குன்னு சில, நீங்கள் ஃப்ரீமேசன் சொல்லிட்டு கூகுள்லேயே செக் பண்ணி பார்க்கலாம், what is Freemason, why they are been called as Freemason, என்ன போட்டாலும் உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். அவங்க ஒரு தனி குழு, அவங்களுக்குன்னு சில நம்பிக்கைகள், சில மத சடங்குகள், சில சம்பிரதாயங்கள், அந்த மாதிரி அவங்களுக்குன்னு சில ஒரு ஒரு தனி குழு அது. அவங்களும் மத நம்பிக்கை உள்ளவங்க தான், கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தான்.
அதாவது கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. அவங்களோடது வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் நான் அதை அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட நீங்கள் வந்து அதை ரெஃபர் பண்ணிக்க, அவங்க ஒரு தனி குழு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி குழுவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சந்திக்கிறாரு. ஸோ பியர் வந்து ஃப்ரீமேசனாக மாறுறாரு. ஏன்னா அவருக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. பணம் இருக்குது, முன்னாடி சுத்தமாக பணம் இல்லை, நண்பர்கள் இல்லை, அழகு இல்லை, தனக்காக யாருமே இல்லைன்னு நினச்சவருக்கு எல்லாமே வந்ததுக்கு பிறகும் அதை வைத்து சரியாக காப்பாற்றி கொள்ள தெரியவில்லை. ஸோ மனைவியை இழந்துட்டார், சொத்து மட்டும் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில, சுற்றி யாருமே இல்லாத ஒரு நிலைமைக்கு வந்துடுறார். அதனால அதாவது உண்மையான நண்பர்கள் யாரும் இல்லாத ஒரு நிலைமை. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இதை பார்த்த உடனே ஃப்ரீமேசன் சொன்னதை கேட்க கேட்க ஒரு ஃப்ரீமேசன் சங்கத்திலே சேர்ந்து அதுலேயே வந்துட்டு ஒரு ஆள் ஆயிடுறார். இப்போ ஃப்ரீமேசனோட கொள்கையின்படி அடிமைகளை வச்சுருக்க வேணாம், அவங்களுக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கணும், அவங்களுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு பெரிய சட்டத்திட்டங்கள்லாம், அவங்களுக்கு மருத்துவமனை கட்டணும், பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படின்லாம் இவங்க சொல்லும் பொழுது பியர் அடடா ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் வழக்கம் போல் ஒரு விஷயத்தை நினைப்பதற்கும் செய்வதற்கும் இடைப்பட்ட அந்த இடைவெளியில் மாட்டிக்கிறார். ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு எல்லாருமே முடிவு பண்ணுவாங்க. வழக்கமாக நம்ம எல்லாருமே இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் எடுப்பாங்க, நாளையிலேருந்து வாக்கிங் போகிறேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சுலபம். எத்தனை பேர் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. அதே கேள்வியை பேர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் ரெசல்யூஷன் மாதிரி எடுத்துட்டார், இதெல்லாம் பண்ணணும்னு செய்யணும்னு முடிவும் செய்தாச்சு, செய்யறதுக்கான இடத்துலையும் அவர் இருக்கிறார். ஆனால் அந்த செயல்பாடுகளை சரிவர செய்ய தெரி செய்யக்கூடிய ஆளாக அவர் இல்லை. எல்லார்ட்டையும் வந்து இதை செய்ய அதை செய்யணும், சுற்றி இருக்க எல்லாருமே ஏமாத்துறாங்க, அவர் எல்லாரையுமே நம்புகிறாரு. அதனால் வந்து அந்த செயல் செயல் திட்டங்கள் எதுவும் சரியாக செயலாக்கப்படவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம நாட்டில் சொல்லுவோம், அரசாங்கம் வந்து இந்த திட்டம்லாம் வச்சுருக்கு, இந்த திட்டம்லாம் வச்சுருக்குன்னு ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கா வச்சிருக்கு. நம்ம நம்மளுடைய சென்னை, அதாவது நான் சொல்கிறது தலைநகரமான ஒரு ஊரை பற்றியே பேசுகிறேன். இந்த தலைநகரத்தில் எத்தனை இடத்துல சாலைகள் சரியாக இருக்குது, எத்தனை இடத்துல மின் விளக்குகள் எரியுது? இப்போ தான் சமீப காலமாக அந்த குப்பையை வந்து சரிப்படுத்தணுன்றாங்க. ஆனால் ஒரு இடத்துல எடுக்கப்படுற குப்பை இன்னொரு இடத்துல பயங்கரமாக மலை போல் குமிஞ்சிருக்கு. நான் சொல்கிறது கிடங்குல இல்லை, சாலைகள்லேயே சில பகுதிகள், பாஷான பகுதிகளில் எடுக்கப்படுற குப்பைகள் வந்து சாதாரண பகுதிகளில் வந்து அப்படியே குவிக்கப்படுது. வழியெல்லாம் கொட்டிட்டு போகிறது இன்னும் இருக்குது. அப்போ எழுதுறதெல்லாம் நடைமுறைப்படுத்தப்படுதா அப்படிங்கிறது சிக்கல். அதுக்கு காரணம் வந்து வெறும் அரசாங்கம் மட்டுமல்ல, அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவங்க தான் ரொம்ப முக்கியம். அதிகாரிகள் கையில் தான் எப்பொழுதும் அதிகாரம் இருக்குது. அப்போது பியர் நினச்சதெல்லாம் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட அவங்கவுங்களுக்கு வந்து வேலையை பிரித்து கொடுக்குறாரு. அவங்க யாரும் அதை செய்யறதுக்கு ஒரு துளியும் தயாராக இல்லை. ஸோ இவருடைய செயல் திட்டங்கள் என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போம். இது வரைக்கும் இது சக்ஸஸ் ஆகிற மாதிரி நமக்கு தெரியலைன்ற மாதிரி தான் கதைக்குள்ளே இருக்குது. அதற்கு பிறகு இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அந்த ஆனா பாவ்லாவ்னா முத முதல்ல ஒரு விருந்து கொடுத்தாங்களே, அதே போல் விருந்து நடக்குது. அங்கே ஹெலனும், அதாவது பியருடைய முன்னாள் மனைவின்னு இப்போ சொல்லணும், ஹெலனும் போரிஸ் ஆனா மிக்காயிலாவ்னாவோட பையன், முத முதல்ல கதையில் தன்னோட மகனுக்காக அலைஞ்சு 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 அவரை கொண்டு போய் ஒரு பதவியில் உட்கார வைக்க கஷ்டப்பட்டாங்களே ஒரு அம்மா, அந்த போரிஸ். அந்த போரிஸும் ஹெலனுக்குள்ளே நல்லா பேசுகிறாங்க. ஹெலன் வந்து போரிஸை வீட்டுக்கு கூப்பிட்றாரு. போரிஸ்க்கு புரியவே இல்லை இவங்க ஏன் கூப்பிட்றாங்கன்னு. ஆனாலும் அவர் போகிறாரு. அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை தொடருது. அதை அப்படியே நிறுத்திட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தை என்ன ஆச்சு, எதற்காக பேசப்பட்டதுன்ற பற்றி டீட்டெயிலாம் சொல்லாமல் அதை அப்படியே அந்த இடத்துல கதையை நிறுத்திட்டு பால்டில்ஸ் வந்தால் பால்டில்ஸில் ஆண்ட்ரூக்கு ஒரு குழந்தை பிறந்தது ஞாபகம் இருக்குது இல்லைங்களா? லிசா வந்து பிறந்தோன்னே இறந்து போயிட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கும் நிக்கலஸ்ன்னு பேர் வச்சாங்க. இப்போ கதைக்குள்ளே மூணாவது நிக்கலஸ் அப்போ தான் வந்தாங்க. அந்த குட்டி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ ஜுரம் அடிக்குது, அதனால் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த சமயத்தில் அவருக்கு நம்ம முன்னாடி சொன்னமே ராஜதந்திரி, ஆஸ்திரிய சக்கரவர்த்தியை பார்க்க போகும்போது ஒரு ராஜதந்திரி அவர் பிளைபின், அவர் ஒரு கடிதம் போட்டிருக்கார். அந்த கடிதத்தில் ருஷ்ய, அது அத்தியாயம் ஒன்பது, அத்தியாயம் ஆமாம் ஒன்பது, அந்த அத்தியாயத்தை மறுபடியும் ஒரு தடவை எடுத்து கேட்டு பாருங்க. ரொம்ப நாட்டை வந்து தரக்குறைவாக பேசுகிற மாதிரியும் அதிகாரிகளை முட் முட்டாள்தனமாக சொல்கிற மாதிரியும் இருக்கும். அது கேலி தான், ஆனால் அதுக்குள்ளே ஒரு பெரிய வலி இருக்கும். நம்மளாம் இன்றைக்கி மீம்னு சொல்கிறோம்ல, இதோடைய ரொம்ப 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 ஓல்டர் வெர்ஷன். அவ்வளோ கிண்டல் கேலியாக பேசியிருப்பார். தன் நாடோடைய நிலைமையை அவரால் தாங்கிக்க முடியலை அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். அதை வந்து சொல்லவே பட்டிருக்காது, வெறும் கேலியாக மட்டும்தான் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் திருப்பி ஒரு முறை இப்போ நான் சொன்ன கோணத்தில் அந்த ஒன்பதாவது அத்தியாயத்தை கேட்டு பாருங்கள். ரொம்ப இல்லை வாசிச்சு பாருங்கள், ரொம்ப ஒரு முக்கியமான அத்தியாயமாக இருக்கும். யுத்த நிலைமை எப்படி இருக்கிறதுன்னு அவர் எழுதியிருப்பார். பிறகு வந்து இப்போ வந்து பியர் வந்து ஒவ்வொரு எஸ்டேட்டாக போகிறாரு. நான் சொன்ன மாதிரி எல்லார்ட்டையும் வேலை பிரித்து கொடுக்குறாரு, அதெல்லாம் நடக்குதுன்னு வரலாம். இவருக்காக பல வேலைங்க பார்த்து வைக்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிறது நமக்கு வந்து கதையில் தெளிவாகவே நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். இப்போ பியர் என்ன பண்ணுறாரு, போகிற வழியில் ஆண்ட்ரூவை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா முதல் முதல்ல அத்தியாயம் ஒன்று புத்தகம் ஒன்று பகுதி ஒன்றில் வந்து மீட் பண்ணியிருப்பாங்க. அதன் பிறகு இப்போ சந்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவரை போய் பார்க்கும்போது இவருடைய கருத்துக்களை அவர் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அவருடைய கருத்துக்களை அவர் சொல்லிக்கிட்டார். ஏன்னா அவர் மனைவியை இழந்து ஒரு சின்ன குழந்தையோட யுத்த களத்தில் பெரிய தோல்வியை தழுவி மரணத்துக்கிட்ட போயிட்டு திரும்பி வந்த அந்த மனநிலை, அந்த மனநிலையில் இருப்பவருக்கு ஃப்ரீமேசன் இவருடைய பிரச்சனை என்ன, அப்பா செத்து போய் அதுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருந்து அப்பா செத்து போய் எல்லா சொத்தும் கையில் வந்து, நான் சொல்கிறது பியரை பற்றி, ஒரு பணக்கார பொண்ணை திருமணம் செஞ்சு அந்த பொண்ணு தன்னை ஏமாற்றிட்டான்னு அவளை விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வர வழியில் பார்க்குறார். ரெண்டு பேரும் எவ்வளோ எதிரெதிரான ஒரு மனநிலை, ஆனால் ரெண்டு பேருமே பெரிய இழப்பில் தான் இருக்கிறாங்க. ஆனால் இளவரசர் ஆண்ட்ரூக்கு இருக்கக்கூடிய அறிவினுடைய தளம் வேறு, இவருடைய அறிவினுடைய தளம் வேறு. இவரை சுலபமாக பேரை சுலபமாக என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரீமேசன் ஆக்கிட்டாங்க. அப்படி ஆண்ட்ரூவா ஆக்க முடியாது. ஸோ அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கார், அதுக்கு மறுப்பு கருத்தை அவர் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கார். ஒரு தோணித்துறையில் உட்காந்து ஒரு படகுல தொடர்ந்து பேசுகிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க, மேரியை பார்க்குறாங்க. அந்த கடவுளின் குழந்தைகள்னு ச சிலரை வந்து அங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. அது ஒரு வேறு ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு ஒரு குழுவை சேர்ந்த ஒரு மக்களாக இருக்கிறாங்க, ரொம்ப ஏழைகளாக இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றின ஒரு விஷயம் தெரிய வருது. இவர் ஃப்ரீமேசனாக இருக்கார், அவங்க வேறு ஒரு குழுவில் இருக்காங்க. மேரி வந்து உதவி செய்யணும்னு இருக்காங்க, ஆண்ட்ரு வந்து எல்லாத்துக்கும் காமனாக இருக்கார். ஸோ மேரி வந்து இவ அந்த பியரை பற்றி பே பியர் பேசும்பொழுது கொஞ்சம் மதிக்க ஆரம்பிக்கிறாங்க. பியரும் வந்து மேரியை மதிக்கிறாங்க. பிறகு நிக்கலஸ் புல்கான்ஸ்கி இருக்கார்ல, இவங்க ரெண்டு பேரோட அப்பா, ஆண்ட்ரூ மேரியோட அப்பா, அவர் என்ன பண்ணுறாருன்னா பியரை வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது, இவ்வளோ வெகுளியாக இருக்காருன்னு, ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக வந்து அவர் நல்லவர் தான் பியர், ரொம்ப வெகுளியும் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அவங்க எல்லாம் பேசுகிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் இப்போ வீட்டில் நடக்குதா அப்படியே நீங்கள் கட் பண்ணி எங்கே போகிறாரு, அவர் ஸ்க்ரீன் ப்ளே மாதிரி எழுதுறாரு டால்ஸ்டாய். போர்க்களத்துக்கு போயிடுறாரு. போர்க்களத்தில் நம்ம டெனிசோவும் நிக்கலஸும், நிக்கலஸ் கிளம்பி போனார்ல போலந்தில் நம்ம படம் இருக்குன்ட்டு. ஸோ நிக்கலஸும் டெனிசோவும் முன்னாடியே போயிருந்தார்ல, அவர் தான் வந்து அந்த குட்டி பொண்ணுக்கிட்ட போய் சொல்லி அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ டெனிசோவும் நிக்கலஸும் ஒரு இடத்துல இருக்காங்க. இப்போ திரும்ப வரும்போது நிக்கலஸ்க்கு அதுவும் ஒரு பெரிய குடும்பம். அவர் எப்படி போர்க்களத்திலிருந்து வீட்டுக்கு வந்தப்போ வீடு கொண்டாடிச்சோ அதே போல் வீட்டில் இருந்து போர்க்களம் வரும்போது போர்க்களமும் அவர் கொண்டாடும் இல்லையா, அங்கே ஒரு குடும்பம், இதுதான் நம்ம குடும்பம், இதுவும் ஒரு குடும்பம் தானே அப்படின்னு ஒரு நல்ல ஒரு இமோஷன் ஃபீலாக இருக்கும். அங்கே இருக்கும் பொழுது ஆனால் ருஷ்ய படை ரொம்ப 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 வீக் ஆகிட்டே போயிட்டுருக்கு. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத நிலைமைக்கு போயிடுச்சு. அவங்களுக்கு வர வேண்டிய சப்ளை எதுவுமே வரல. அதனால் டெனிசோ டென்ஷனாக, அவர் மேஜராக இருக்கனால டென்ஷனாக என்ன பண்ணுறாரு, அங்கே போய் இன்னொரு காலாட்படைக்கு போகக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அது பெரிய பிரச்சனையாகுது. விசாரணைக்கு கூப்பிடப்படுறாரு. இவர் கோவம் வந்துடுது, நான் என் மக்களுக்காக என் படைக்காக தானே செஞ்சேன், நான் அவனும் திருடலையே, திருடு எனக்கு தின்னாதானே அது தப்புன்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு போராடணும்னு நினைக்கிறாரு. கால் அப்போ ஒரு சின்ன பிரச்சனையில் காலில் குண்டு பட்டுருது, குண்டடி பட்டுருது. ஸோ அவர் வந்து மற்ற சமயமாக இருந்தால் போயிருக்க மாட்டார், ஆனால் இந்த சமயத்தில் அவருக்கு வேறு வழி இல்லைன்றனால மருத்துவமனைக்கு போயிடுறார். இப்போ நிக்கலஸ் கொஞ்ச நாள் போன பிறகு டெனிசோ போனாரே என்னாச்சுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு டெனிசோவை பார்க்கறதுக்கு மருத்துவமனைக்கு போனால் மருத்துவமனைகள் அது எப்படி சொல்கிறதுனே தெரில. இன்றைக்கி நம்ம ஊரில் கூட ரொம்ப அற்புதமான அரசு மருத்துவமனைகள் செயல்படுதுன்னு சொல்லணும். அவ்வளோ ஒரு மோசமான கேவலமாக போர்க்களத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் சும்மாவே எப்படி இருக்கும்னு தெரியும். அதுலேயும் எந்த பொருளும் இல்லைன்னா, அதாவது இல்லை அப்படிங்கிறது ரெண்டு வகை இருக்குது. வந்துக்கிட்டு இருக்கு, பத்தலை, நிறைய பேர் இருக்காங்க, அந்த இல்லை வேற, வரவே இல்லை எதுவுமே இல்லை அப்படிங்கிற இல்லை வேற. யாருக்கும் எதுவும், அதாவது தெருவில் கிடக்குறாங்க, ரோட்டில் கிடக்குறாங்க. ஒருத்தர்லாம் அவரை பாருங்கன்றாங்க, அவர் இறந்து பல மணி நேரம் ஆயிடுச்சு, சுற்றி நோயாளிகள் இருக்காங்க, அந்த நோய் அந்த இறந்து போன மனிதர் அங்கேருந்து கொண்டு போகல. ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் அந்த மருத்துவமனைகள் காட்டப்படுது. அது மருத்துவமனையே கிடையாது, ஏதோ ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அங்கே ஃபுல்லாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆட்களை படுக்க வச்சுருக்காங்க. அங்கே டெனிசோ அங்கே ஒரு தனியாக இன்னொரு ஒரு பிரிவு இருக்குது, அது அதிகாரிகளுக்கான பிரிவு, அது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அங்கே டெனிசோவை சந்திக்கிறாரு. முதல்ல அவர் வந்து நான் சக்கரவர்த்தியோட சண்டைக்கு நிற்பேன்றாரு. பிறகு எல்லாரும் சொன்னதுக்கு பிறகு கருணை மனு, அதாவது கோரிக்கை மனு, அதை வந்து கொடுத்து மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு மனு மாதிரி ஒன்று கொடுத்து அனுப்புகிறார். இப்போ இவருக்கு வந்து நிக்கலஸ்க்கு வந்து எப்படியாவது இதை கொண்டு போய் சக்கரவர்த்திகிட்ட சேர்க்கணும் அப்படின்றப்ப யார் ஞாபகம் வருது? போரிஸ் ஞாபகம் வருது. போரிஸ் இப்போ அங்கே நல்ல பதவியில் இருக்கார்.
சிபாரிசு கடிதம்லாம் கொடுத்தாரு, உங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த போரிஸ் வந்து இப்போ நல்ல பதவியில் இருக்கார். ஒரு காலத்தில் நிக்கலஸும் போரிஸும் ஒரே வீட்டில் சோனியா கூட நட்டாஷா கூட விளையாண்டுட்டு இருந்த சின்ன பசங்க தான். அந்த நம்பிக்கையில் போரிஸை பார்ப்பதற்காக நிக்கலஸ் அந்த சக்கரவர்த்தியிட கொடுக்க வேண்டிய மனு எடுத்துகிட்டு போகிறாரு. ஆனால் அங்கே போரிஸ் வந்து போய் பார்த்தா நிலைமையே தலைகீழ். ரஷ்யாவும் பிரெஞ்சு படையும் பிரான்ஸும் ஒன்று சேர்ந்து நெப்போலியனும் அலெக்சாண்டரும் ஒன்றாயிட்டாங்க. எல்லா வீரர்களும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. அதை இவரால் தாங்கிக்கவே முடியல. அதாவது படை அந்த இடத்துல அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க, சமரசத்துக்கு போயிட்டாங்க, சமாதானத்துக்கு போயிட்டாங்கன்றது அங்கே நடந்திருக்கே தவிர அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல இவரால் அதை ஒரு ஒரு ரஷ்ய படை வீரனாக இவரால் தாங்க முடியலை. அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்த மருத்துவமனோட நிலைமையில எத்தனை வீரர்கள் அங்கே வந்து செத்து போனவங்க பார்த்தா தாண்டி எவ்வளோ பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில் இந்த ரஷ்யாவும் இந்த பிரான்ஸும் இங்கே கை குலுக்கிறது அவரால் தாங்கவே முடியல. அங்கே போரிஸ் எல்லா ரஷ்ய அதிகாரிகளோடையும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெஞ்சு அதிகாரிகளோட சேர்ந்து எல்லாரோடையுமே உட்காந்துருக்காரு. அதை அவரால் தாங்க முடியல, ஏற்றுக்க முடியல. போரிஸும் இவரை வந்து மதிச்சாரா மதிக்கலையான்னு சொல்லாமல் ஒரு ஒரு பேலன்சிங்காக இருக்கும். ஏன்னா போரிஸோட நிலைமை இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. சக்கரவர்த்தியை போய் இந்த சின்ன விஷயத்துக்காக பார்க்க முடியாது. டெனிசோ வந்து நிக்கலஸ்க்கு தான் ரொம்ப க்ளோஸே தவிர போரிஸ்க்கு ஒன்றும் பெரிய க்ளோஸ் கிடையாது. ஆனால் இப்போ இவர் வந்திருக்கார். ஆனால் இவருக்கு இவர் க்ளோஸ் தான், ஆல்ரெடி நண்பர் தான். அப்போ இவருக்காகவாது உள்ளே போய் கொடுக்கணும். ஆனால் போரிஸ் வந்து நிக்கலஸுக்காக செய்யறதுக்கு பெருசாக என்ன சொல்கிறது, சரியான வார்த்தை என்ன சொல்கிறதுனா முனையலை, பெருசாக முனையலை. அப்போது இதெல்லாம் இவருக்கு பிடிக்கல. ஒரு ஸ்டேஜில் வந்து இவர்கிட்ட கொடுக்கறதுக்கு பதிலாக நேரடியாக சக்கரவர்த்தி கொடுக்கலான்னு போகிறாரு. அப் பழைய அதிகாரி ஒருத்தரை சந்திக்கிறாரு, அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் போய் கொடுத்ததுக்கு பிறகு அங்கே சரியான பதில் சொல்லப்பட்டுச்சா இல்லையா, ஏதோ ஒன்று பூடகமாக இருக்கும். அது இவருக்கான பதில் தானா வேறொரு மனுவுக்கான பதிலா அப்படிங்கிறத அடுத்த புத்தகத்தில் சொல்லும் போது தான் நமக்கு தெளிவாக தெரியும். எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஓப்பனாக எழுதிட மாட்டார். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு நம்ம இவர் மனு கொடுத்துருக்கனால இவர் மனுவுக்கான பதிலாகத்தான் முடியாது என்பது இருந்திருக்க வேண்டும். இப்போ வரைக்கும் நமக்கு தெரிகிறது. இன்னும் புத்தகம் அடுத்தடுத்து படிக்கும் பொழுது அது உறுதிப்படும் நமக்கு, ஆமாவா இல்லையா அப்படின்னு. இதற்கு பிறகு இறுதி அத்தியாயமாக இந்த புத்தகம் அஞ்சில் அலெக்சாண்டரும் இவர் நெப்போலியனும் கை குலுக்கிறாங்க. இவர் அவருக்கு ஒரு பதக்கம் கொடுக்குறாரு, அவர் இதுக்கு இவருக்கு ஒரு பதக்கம் கொடுக்குறாரு. செயின்ட் ஆண்ட்ரூன்னு ஒரு பதக்கம், அவர் வந்து லீஜியன் ஆஃப் ஹானர்னு கொடுக்குறாரு. இவர் அவருக்கு, அதாவது ஆன் சாரி அலெக்சாண்டர் நெப்போலியனுக்கு கொடுத்த பதக்கத்தை நெப்போலியன் வந்து ரஷ்ய படையில் ஒரு வீரருக்கு கொடுக்கணும். பிறகு நெப்போலியன் இவருக்கு அலெக்சாண்டர் கொடுக்கறது கொடுத்த பதக்கத்தை அலெக்சாண்டர் மறுபடியும் என்ன பண்ணணும், பிரெஞ்சு படையில் ஒரு வீரனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு காம்ப்ரமைஸ் அப்படியாக கொடுத்து இந்த புத்தகம் ஐந்து. இப்போ புத்தகம் ஒன்றில் ஆரம்பித்த குடும்பம், பிறகு வந்து போர் சூழல், புறச்சூழல், மனநிலைமைகள், தனக்குள்ளே நடக்கிற மனோராஜ்யம், திருமணம், முறிவு, காதல், இதெல்லாம் கடந்து யுத்தத்தில் இருக்கக்கூடிய வலிகள், வேதனைகள், மனநிலைமை, இதெல்லாம் சொல்லி இவ்வளோ பெரிய யுத்தம் நடந்துகிட்ருக்குன்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறதோட ஐந்தாவது புத்தகம், அதாவது பகுதி ஒன்று புத்தகம் ஐந்து நிறைவடையுது. இனி தொடர்ந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, நிச்சயமாக நான் பதில் சொல்கிறேன். இதன் பிறகு நம்ம பகுதி இரண்டு புத்தகம் ஒன்றில் சந்திப்போம். தொடர்ந்து கேட்கும் அனைவருக்கும் அன்பின் நன்றிகள்.